தானே தானே தன்னானே. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rajabaron. Follow me Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. என் தாய் தமிழ் மீது ஆணையாக நேர்மையாகவும் உண்மையாக இருக்குன்னு சொல்லிக்கிறேன்ப்பா. சொல்லிக்கிட்டு நம்ம இன்னைக்கு பேச போற விஷயத்துக்கு முன்னாடி முக்கியமான ஒரு ரெண்டு விஷயங்களை என்ன ஃபாலோ பண்ணக்கூடிய ஏன் சகோதரர்கள்ட்ட சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா, தவறு செய்யாத மனுஷன் இல்லை, தவறை திருத்திக்காதவன் மனுஷனே இல்லை. ஓகேவா? ஸோ நம்ம மேலே ஏதாவது தவறு இருந்துச்சு, நம்மளை யாராவது குறை சொன்னாங்க அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிப்போம். முடிஞ்ச அளவுக்கு அதை திருத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஒன்று. இன்னொன்று, நம்மளை குறை சொல்லிட்டாங்க, ஐயோ நம்மளை நல்லவனா காட்டணும், நம்ம கெட்டவன் ஆயிடுவோமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு நல்லவனா காட்டணும்னு எதையும் செய்யாதீங்க. ஏன்னா உலகத்துல நல்லவங்கிறது எனக்கு தெரிஞ்சு நல்லவன்லாம் எதுவும் இல்லை. என்னை பொறுத்தவரை என்கிட்ட வந்து நீங்க நல்லவனா அப்படின்னு கேட்டால் சத்தியமா நல்லவன்லாம் கிடையாது, கெட்டவன் தான். எனக்கும் என்ன இருக்குது, சுயநலம் நிறைய இருக்குது. எனக்கு என் குடும்பத்துக்கு என்ன பாதுகாக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த எண்ணம்லாம் இருக்கவங்க எல்லாமே கெட்டவன் தான். எவன் ஒருத்தன் சன்னியாசியா எதுவுமே வேண்டாம் தூக்கி தூர போட்டு போறானா அவன் மட்டும்தான் மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு நல்லவனா இருக்க முடியும். ஓகே, மற்ற எல்லாமே கெட்டவன் தான். அதனால நல்லவன்லாம் சொல்ல முடியாது, கெட்டவன் தான். ஆனால் நல்லவன் காட்டுறதுக்கு எதையும் செய்யாதீங்க, அது இன்னும் நம்மளை வந்து மோசமான வழிகளுக்கு தள்ளிரும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். அதுக்கப்புறம் Rajabaron அப்படிங்கிற இந்த மனுஷன் சொல்ற எல்லா விஷயமும் பர்ஃபெக்டா இருக்கும், சரியானதாக இருக்கும். நான் சொல்வதே சரி, நான் சொல்வதே கட்டளை, நான் சொல்வதே சாசனம் அப்படியானா அப்படி கிடையாது. ஓகேவா? நான் எனக்கு தெரிஞ்சு என் அறிவு கேட்டின விஷயங்களை, நான் பார்த்த விஷயங்களை, நான் ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள் சிலவற்றை உங்க கூட ஷேர் பண்றேன். ஓகே, இது சரியாகவும் இருக்கலாம், இல்லை தவறானதாகவும் இருக்கலாம். சரினா எடுத்துக்கோங்க, இல்லை தவறுனா சரியானதை எடுத்துக்கோங்க. ஓகேவா? அவ்வளோதான். நீ இது எப்பவுமே சொல்லதான், சரின்னா எடுத்துக்கோ, இல்லை சரியானதை எடுத்துக்கோ. அதை விட்டுட்டு ரொம்ப கஷ்டப்படாதீங்க. ஓகே, ஒன்று இதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். நான் சொல்வது எல்லாம் சரியா இருக்கும் அப்படின்னு யோசிக்காதீங்க, தவறாகவும் இருக்கலாம். தவறாக இருந்தால் நான் திருத்திக்க முயற்சி பண்ணுறேன், நீங்கள் நல்லதை எடுத்துக்கோங்க. ஓகேவா? Okay, done. இதுதான் என்னுடைய ஃபாலோவர்ஸுக்கு சொல்றது. அடுத்தது, இந்த தண்ணிப்பழம் வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய டாக்டர் திவாகரன் இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாஸ் பொழந்து சின்ன பின்னமாக்கி செதற விட்டுக்கிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு கொண்டாடினாங்க, ஆனா கொண்டாடினாங்கப்பா. அதை தான் நான் சொல்லணும். இவங்க எல்லாம் இன்னைக்கு புழக்கிறாங்க, புழக்கிற எல்லா சேனலும் ஒரு நாள் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இவங்களே அந்த மனுஷனை அப்படியே தூக்கி மேலே கொண்டு வந்து இன்னைக்கு தூக்கி மேலே கொண்டு போய் அவர் வேற தண்ணி பழம் வேற மேலே வந்து போட்டால் என்ன ஆகும், டாப்புன்னு செதறி ஓடுது. ஐயோ ரொம்ப பாவம். எனக்கு தெரிஞ்ச அந்த மனுஷன் எப்படி தெரியுமா, இந்த அவருக்குள்ள ஒரு இன்ஃபீரியாரிட்டி இருந்துச்சா என்ன ஏதுன்னு தெரியல. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கால் வந்து லைட்டாக ஹேண்டிகேப்டடாக இருக்கும்.
குணத்துல பார்த்தா ரொம்ப கெட்ட மனிதன் மாதிரி தெரியல, நல்லது பண்ற மனிதன் மாதிரி தான் தெரியுது. படிச்சிருக்காரு, நான் படிச்சுட்டேன், நான் இதெல்லாம் பண்ணிட்டேன், இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சிலருக்கு வந்து ஓவர் பெருமை இருக்கும்ல. நமக்குள்ளே அந்த மாதிரி நிறைய மனிதர் இருக்காங்க. நான் இப்படி, நான் இப்படி, நம்மளே கூட சில நேரம் செய்வோம். மாச வீடியோ போட்டு நம்ம நடந்து வரல, இதே ஓவர் பெருமை தானே. ஓகே, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பெருமையா இருக்கக்கூடிய விஷயம். இதுல 4 பேர் 40,000 பேர் குறை சொல்லும் போது ஏதோ 4 பேர் மட்டும் நல்லது சொல்லுறது மட்டும் அவருக்கு ஓவர் கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாம அவர் முதல்ல இந்த வீடியோஸ்லாம் போட்டார்ல, அப்போ நான் கூட பார்த்துட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு என் பாட்டுக்கு போயிடுவேன். அவர் போட்ட வீடியோ அவரு இதுல கூட பெருசா போகல, அதை வேற பசங்க எடுத்து போட்டு அதை ட்ரெண்டிங் ஆகிட்டாங்க. சரி, ட்ரெண்டிங் ஆகிட்டா அதை அப்படியே விட்டுருந்துருக்கலாம். ஆனா அதுக்காக யூடியூப் சேனல்ஸ் இன்னைக்கு அவரை பிடிச்சி பொல பொலன்னு புழக்கிற எல்லா யூடியூப் சேனல்ஸும் அன்னைக்கு கூப்பிட்டு வச்சு, நீங்க அப்படியா சார், நீங்க இப்படியா சார்னு பயங்கரமா வீடியோ எடுத்தாங்க. நீங்க நடிங்க சார், நவரசத்தை காட்டுங்க சார்னு. அவரும் பல ரசத்தை காட்டினாரு. ஓகே, அதுல ஒண்ணுல கூட நவரசம் வரல, அது வேற, பல ரசத்தை காட்டினாரு. நான் என்ன சொல்றேன், அன்னைக்கே முத தடவை அவர் வரும்போதே, சார் நீங்க இப்படி கோமாளித்தனமா பண்றீங்க, இதெல்லாம் இப்படி நல்லா இல்லை, நீங்க சொல்றீங்க இது ஆக்டிங்னு, இது ஆக்டிங் கிடையாது. ஆனா உண்மையான விஷயம் என்ன தெரியுமா? ஆக்டிங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம் கிடையாது. சினிமாங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. நான் உணர்ந்ததுனால தான் சொல்றேன், இல்லாம சொல்லலை. ஓகே, சினிமால நடிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது, பயங்கர கஷ்டம். அதுல ஒரு டப்பிங் பண்ணும்போதெல்லாம் உயிர் அத்துரும். ஓகே, அதெல்லாம் நம்ம புற ஷேர் பண்ணலாம் கூடிய சீக்கிரம். ஓகே, ரொம்ப கஷ்டமானது. அதில் அந்த டைரக்டர் மனசு வச்சா மட்டும் நம்மளை கொஞ்சம் நடிக்க வச்சிடலாம். ஒரு கல்லை கூட ஒரு டைரக்டர் நடிக்க வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் உண்மைதான். அவங்க நினைச்சா நம்மளை நடிக்க வச்சிடலாம். ஆனால் நடிக்க வைக்கணும். சும்மா கோமாளித்தனத்தை, இந்த ஒரு மாடு இப்படி நடந்து போகுது, அதை கேமரால எடுக்காங்க, அதில் நடிக்க வைக்கிறதுக்குன்னு எதுவாக இருக்கா? இல்லை. அது மாதிரிதான். ஆனால் நடிக்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது சாதாரணது கிடையாது. ஒரு மனிதனா இன்னைக்கு வந்து கூட காட்ட போறாங்க அப்படின்னா, இந்த மனுஷனா மாறி ஒரு கொடூரனா ஒருத்தனை காட்ட போறாங்கன்னா அவன் உண்மையில கொடூரன் கிடையாது, அவன் அந்த கொடூரனா மாறி நடிக்கணும், அது நடிப்பு. இன்னைக்கு எத்தனையோ இன்ஸ்டாகிராம் சகோதரர்கள் இருக்காங்க, நல்லா நடிக்கிற உண்மையிலே டேலண்ட் உள்ள சகோதரர்கள் இருக்காங்க. ஆனா இவரே மாதிரி நம்ம நடிகன் நம்பிக்கிட்டு இருக்கிற சகோதரர்களும் இருக்காங்க. அது அப்படி கிடையாது. அது உண்மையிலேயே ஒரு டைரக்டர் நமக்கு ப்ராக்டிஸ் கொடுத்து நம்ம வரணும், கொஞ்சம் கொஞ்சமா வரணும், அதை புரிஞ்சு வர வேண்டியது இருக்கு. ஓகேவா? இவர் வந்து எதுவுமே பண்ணாம நான் தான் சிவாஜி அப்படின்ட்டாரு. ஓகே, அதை அப்பவே இந்த யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் வந்து கேட்டிருந்தாங்கன்னா சரியா இருந்திருக்கும். ஆனா அப்போ அவரை வந்து மெருகேத்தி மெருகேத்தி அவர் மனசுக்குள்ள எங்கேயோ இருந்த ஒரு ஆளை அப்படியே வளர்த்து பெருசா கொண்டு வந்துட்டு இன்னைக்கு தூக்கி போட்டு பொழக்கிறது வந்து சரியானதான்னு கேட்டா இல்லை. அதுதான் எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு. சரி, அவர் தெரியாம தான் பண்றாரு. இப்பவும் கூட அந்த மனுஷனால தான் ஒத்துக்க முடியல, எனக்கு தெரியாது நான் இப்படிதான் பண்றேங்கிறத ஒத்துக்க முடியல. ஸோ இது அந்த மனுஷனை ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸு கொண்டு போய் ஏதாவது ஒரு லெவலில் விட்டுறக்கூடாது. அது நம்ம சோசியல் மீடியாஸ் அதுக்கு வந்து பொறுப்பு ஏற்கணும், பார்த்துக்கிடுங்க. ஓகே, அதனால வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. நான் என்ன சொல்ல வாரேன் அப்படின்னா, இத்தனை யூடியூப் சேனல்ஸ் இருக்குது, எக்கச்சக்கமா இருக்குது. எதை மக்கள் பார்க்கணுங்கிறத நீங்க தான் தீர்மானிக்கிறீங்க. நான் எப்பவும் வீடியோல சொல்றது தான். இன்னைக்கு நான் கூட இல்லை, நான் கூட நிறைய யூடியூப் சேனல்ஸ்க்கு கூப்பிடுறாங்க, போறதே கிடையாது. நம்ம என்ன அவ்வளோ பெரிய ஆளா? ஒண்ணுமே கிடையாது. நம்மளோட டேலண்டானவங்க, அறிவு மிகுந்தவங்க எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. அவங்க மூலமா அந்த சமுதாயத்துக்கு போய் சேர வேண்டிய விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. அவங்க மூலமா அந்த சமுதாயத்துக்கு போய் சேர வேண்டிய விஷயம் எக்கச்சக்கமா இருக்கு. அப்படி அதை மக்கள் பார்க்கணும். நீங்க பார்க்க வைக்கிறது ஃபுல்லாவே தான். ட்ரோல் பண்ணா ஃபுல்லா, இந்த ஸ்கிப் பண்ண இது பண்ணா ரோல் பண்ணா ஃபுல்லா தான் வருது. இந்த மாதிரி வீடியோஸ் தான் வருது. நல்ல வீடியோஸ் எதுவுமே வர்றதில்லை. எத்தனையோ ஆய்வாளர்கள் இருக்காங்க, எத்தனையோ படிச்சவங்க இருக்காங்க, எவ்வளோ நல்ல டேலண்டான ஆட்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் கொண்டு வந்து காட்டுங்க, அதை மக்கள் பார்க்கட்டு, அந்த டேலண்ட் மூலமா அவங்க மேலே போகட்டு. இன்னைக்கு நீங்க இதையே காட்டி இவரை இன்னும் ஃபேமஸ் ஆக்கி, இப்ப இதையும் இன்னும் ட்ரோல், இவரை இன்னும் ட்ரோல் பண்ணி தண்ணி பழத்தை புழக்கிறோம்னு சொல்லி புழக்க வச்சு செதறடிச்சு இன்னும் ஃபேமஸ் ஆக்கி தான் விடுறீங்க. அவர் திருப்பி திருப்பி சொல்றேன், நான் 5 படத்தில் நடித்து விட்டேன், 5 படத்தில் நடித்து விட்டேன். இந்த படத்துல நடிக்கிறதுக்காக டேலண்டோட திறமையோட அதுக்காக காத்து கிடக்கிற பசங்க 7 லட்சம் பேர் இருக்கான். அவனுக்கு அவ்வளவு திறமை இருந்தும் அவனுக்கு வந்து வர முடியல. அவனுக்கெல்லாம் இதை பார்க்கும்போது மனசு எவ்வளவு ஏக்கமா இருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உண்மையிலேயே ஏக்கமா இருக்கும். அதை விட முக்கியமா இப்படி மேல போனதை பார்த்துக்கிட்டு இருக்கிற என்னுடைய இளைய சமுதாயம் என்ன நினைக்கும்? இதை தாண்டா வழி, ஒரே வழி, டேலண்டா வச்சுலாம் போக முடியாது, கிருப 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 போடுற கோமாளி வேஷத்தை அப்படின்னு போட்டு கடைசியில அதுக்கு போய் நிற்பாங்க. இதை நான் முன்னாடியே சொல்லிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் பேர் அப்படி போவாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் என்ன பண்றாங்கன்னா சோசியல் மீடியாவில் அந்த மோசமான விஷயங்கள் பண்றாங்க, அது மூலமா ஃபேம் ஆகி போறாங்க. அதையும் நம்ம இந்த இளைய சமுதாயத்துக்கு அதுவும் ஒரு முன்னோட்டமா இருக்கும். இன்னொன்று, திவாகரையும் ஜிபி முத்துவும் வந்து நிறைய பேர் ஒப்பிட்டு இருந்தாங்க. சத்தியமா கிடையாது. ஜிபி முத்து உண்மையிலேயே ஒரு என்டர்டைன்மெண்ட் காப்பி தான். ஆனால் சில பயன்படுத்தின வார்த்தைகள் இந்த சமுதாயத்துக்குள்ள வந்து கொஞ்சம் கெடுத்து போடுச்சு, அவ்வளோதானே தவிர அவர் ஒரு என்டர்டைன்மெண்ட். ஏன்னா நானே அவர் வீடியோ பார்த்து நல்ல என்டர்டைன் ஆயிருக்கேன். ஆனால் அந்த அந்த செத்த பையல நார பையலங்கிறத சின்ன பிள்ளைகள் வரைக்கும் பேசிருச்சு. அதுக்கு சசிகுமார் வந்து லாஸ்ட்டாக ஒரு இதில் சொன்னார், நீங்கள் இப்போ கொஞ்சம் பெரிய லெவல் வந்துட்டீங்க, இனிமேல் உங்கள் வார்த்தைகளை பார்த்து விடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. பரவாயில்ல, அந்த மனுஷன் பரவாயில்ல. ஆனால் அவரையும் இவரையும் ஒப்பிடக்கூடாது, நான் அந்த விஷயத்தையும் சொல்லுவேன். ஒன்று. அதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்களை அதிகமாக ஷேர் பண்ணுறதை விடுத்துட்டு, இன்னைக்கு அகரம் ஃபவுண்டேஷன் கேள்விப்பட்டிருப்பீங்களா? ரொம்ப ஒன்றும் ஷேர் பண்ணப்படவே இல்லை, கொஞ்சம் தான் போயிருக்குது, கொஞ்சம் பேர் தான் பார்த்துருக்காங்க. ஆனால் அது எவ்வளோ பெரிய விஷயம். சூர்யாவை நிறைய பேர் நானே ட்ரோல் பண்ணி பார்த்துருக்கேன்ப்பா, லில்லி புட்டு இப்போ இடையில கூட லில்லி புட்டு அப்படி இப்படின்னு அவரு ஸ்கீல் என்ன ஹீல்ஸ் போட்டு இது பண்றாரு அது பண்றாருன்னு. எனக்கு இந்த ஒரு இது புரியவே இல்லை. மனுஷன் அகரம் ஃபவுண்டேஷன் ஒன்று ஆரம்பிக்கிறான், எக்கச்சக்கமான குழந்தைகளை படிக்க வைக்கிறான். இன்னைக்கு 50க்கும் மேற்பட்ட மாணவர்களை டாக்டர் ஆக்கியிருக்கான். எவ்வளவு பெரிய விஷயம்.
உண்மையை சொன்னா சூர்யாவை வாய் திறந்து பேசுறதுக்கு நம்ம யாருக்கும் தகுதி கிடையாது. சூர்யா அவர்களை வாயை திறந்து அவர்கள்னு சொல்லணும். இத்தனை பேரை டாக்டர் ஆக்கியிருக்கான். இனி அந்த டாக்டர்ஸ் ஆனவங்க இன்னும் எத்தனை பேருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, எத்தனை பேரை மேம்பட்டு கொண்டு வாங்க. வெல்டன் யா, நீ தான் என் மனுஷன், நீ தான். இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் தான் நம்ம தலைவராக்கணும். ஆட்சி கிடையாது, அதிகாரம் கிடையாது, சம்பாதிச்ச சம்பாத்தியம் அதை வச்சு ஒரு விஷயத்தை உருவாக்கி அதை வச்சு இவ்வளோ பேரை ஹெல்ப் பண்றது, காசு கொடுக்கறது இது இல்லை. படிப்பு கொடுத்து ஒரு ஒரு சமுதாயத்தையே உருவாக்குறது. ஒரு ஒரு அதான் சொல்றோம்ல, டாக்டருங்கிற அவன் அந்த பையன் ஒரு டாக்டர் படிச்சிட்டான்ல, அவனுடைய வம்சமே அப்படியே மாற ஆரம்பிச்சிடும். 50 பேர் படிச்சிருக்காங்கன்னா 50 பேரோட வம்சமும் மாறுது பாரு. அவனுடைய அந்த குடும்பமே மொத்தத்துல மாறுது. எவ்வளவு பெரிய சாதனையை படைச்ச ஒரு மனுஷனை என்ன அசால்ட்டா கிண்டல் அடிக்கிற மாதிரி ஒரு உலகம் உருவாயிட்டு இருக்கு பாரு. அதான் நான் சொல்றேன்ல, நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணி நல்லவர்கள் நிறைந்த உலகம் இல்லை, கெட்ட விஷயங்களை ஷேர் பண்ணி கெட்டவர்கள் நிறைந்த உலகமா இருக்கு. இங்க நல்லவன் பயந்து போய் இருக்க வேண்டியது இருக்கு, நல்லது செய்யறவன் பயந்து போய் இருக்க வேண்டியது இருக்கு, கண்டுக்காம தப்பு நடந்தாலும் கண்டுக்காம போக வேண்டியது இருக்கு, தன்னை பத்தி காரி துப்புனாலும் கண்டுக்காம போக வேண்டியது இருக்கு. அந்த மாதிரி நிலைமை உண்டாயிட்டு இருக்குது. தயவு செஞ்சு இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் உலகத்துல நடந்துகிட்டு இருக்குது. நல்லவர்கள் நம்ம முன்னாடி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய நல்ல விஷயங்கள் செய்யறவங்க, சமுதாயத்துக்கு தேவையானவர்கள். அதோட இப்படிதான் சொல்லணும், நல்லவர்கள்னு சொல்றதை விட, ஏன்னா நான் முதலே வீடியோல சொல்லிட்டேன், நல்லவன் கெட்டவன் இல்லைன்னு. சமுதாயத்துக்கு தேவையானவர்கள், சமுதாயத்தை நல் சமுதாயத்தை உருவாக்குபவர்கள், the king makers. Correct, super. இந்த வார்த்தை நல்லா இருக்கும்லடா, king maker, the real king makers வந்து இருக்காங்க உலகத்துல. எல்லாரையுமே ராஜாக்களா மாத்தக்கூடிய, ராஜாக்களை உருவாக்கும், அவங்க எப்படி ராஜ மாதாக்கள்னு சொல்ல முடியாது, அதை எப்படி சொல்லிடலாம், ராஜ குருக்கள் வந்து இருக்காங்க. அவங்கள வந்து நம்ம அதிகமா பேசணும். இன்னைக்கு சூர்யா அவர்கள் வந்து எனக்கு வந்து அந்த மனுஷனுக்கு எப்படி நன்றி சொல்லதுக்குன்னு தெரியல. உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். நீங்க இந்த சமுதாயத்துல இருக்கிறது, உங்க கூட ஒரு இந்த சமுதாயத்துல வாழுறேன் அப்படிங்கிறத நினைக்கும் போது பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. சத்தியமா உங்களை மாதிரி ஆட்கள் கூட இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. நீங்க இருக்கிற உங்க கூடனா உங்க கூட இல்லை, அதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. நீங்க இருக்கிற இதே பூமியில தான், இதே தமிழ்நாட்டுல தான் நானும் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது மிகுந்த சந்தோஷமா இருக்குது. ஓகே, ஸோ சகோதரர்களா கேட்டுக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்களை ஷேர் பண்ணுங்க. ஸோ யூடியூப் சேனல்ஸ் எல்லாரும் கண்டிப்பா இந்த வீடியோஸ் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தா அந்த மாதிரி ஆட்களை விடுத்துக்கிட்டு இந்த மாதிரி மா மனிதர்களை வந்து மேம்படுத்துறதுக்கும் அவங்கள மறுபடியும் மறுபடியும் காட்டுறதுக்கும், ஸோ இதை பார்க்கும்போது இனி வரக்கூடிய சமுதாயம் இதை பார்த்து வளரட்டும். எதை பார்த்து வளரணும்னு இருக்குல்ல, இந்த நல்ல விஷயங்களை பார்த்து வளரட்டும். முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களை சொல்லுங்க, கெட்ட விஷயங்களை கண்டும் காணாம போயிட்டே இருங்க. அதை வந்து கான்ட்ரவர்சியாவே ஆக்காதீங்க தயவு செஞ்சு.
எந்த ஒரு கெட்ட விஷயங்களையும் மோசமான விஷயங்களையும் இந்த சோசியல் மீடியா சகோதரர்களும் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். சோசியல் மீடியா சகோதரர்கள் யாரும் அதிகமாக காட்டாதீங்க. அதை விட்டு தள்ளிட்டு நல்ல விஷயங்களே காட்டுங்க. இந்த சமுதாயம், இளைய சமுதாயம், வளரும் சமுதாயம் எல்லாம் நல்ல விஷயங்களா பார்க்கட்டும். இதுல தவறு செய்வோம் கூட ஐயையோ நம்ம தப்பு செய்வோங்கிறத மறந்து நல்லதை செய்யறதுக்கு ஆசைப்படுவான். என் மனசுல தோன்றது பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லை பிடிச்சதை எடுத்துக்கோங்க, சரின்னா எடுத்துக்கோங்க, இல்லை சரியானதை எடுத்துக்கோங்கடா கண்ணுங்களா. பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.